வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த குமுதாவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு நாம ஒரு அருமையான கதையை பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இந்த கதையில எனக்கு தெரிஞ்ச ஒருவன் அவனது மனைவியின் தோழி ரம்யாவை கரெக்ட் பண்ணி எப்படி விளையாடினான் என்ற ஒரு உண்மை கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத ட்விஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பராக இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். என் பெயர் தேவகிருஷ்ணன். எல்லோரும் என்னை சுருக்கி ஸ்வீட்டாக கிருஷ்ணா என்று சுருக்கமாக கூப்பிடுவார்கள். எனக்கு வயசு 31 ஆகிறது. நான் பார்க்க கட்டுமஸ்தான உடம்புடன் மாநிறமாக இருப்பேன். கல்லூரி படித்த காலங்களில் இன்னும் அழகாக இருப்பேன். இதனாலேயே பல பெண்கள் என் பின்னால் சுத்தி இருக்கிறாங்கள். நானும் பல பேருடன் விளையாடியும் இருக்கிறேன். அதெல்லாம் ஒரு பொற்காலம்தான். நான் சொந்தமாக தொழில் தொடங்கினேன். தொழில் செய்யும் இடத்திலும் நிறைய பெண்கள் எனக்கு அறிமுகமாவார்கள். அவர்களையும் மடக்கி அவர்களுடனும் விளையாடி இருக்கிறேன். கை நிறைய பணம், செய்வதற்கு ஒரு பெரிய சொந்தமான தொழில் என்று இருப்பதால் என் வாழ்க்கையில் நான் எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்கவில்லை. லைஃபை விதவிதமாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இதுபோல அந்த அந்த வயதுக்கு ஏற்ப எல்லா சந்தோஷத்தையும் குறையில்லாமல் அனுபவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு 2 வருஷங்களுக்கு முன்பு கல்யாணமாகியது. நான் காதலனா திருமணம் பண்ணல. எனக்கு அதில் விருப்பமும் இல்லை. எனது வீட்டில்தான் காஞ்சிபுரம் அடுத்த ஒரு பகுதியில் பெண் பார்த்து வைத்தார்கள். அவள் ஒரு அரசாங்க கல்லூரியில் அரசு ஆசிரியராக பணிபுரிந்து வந்தாள். அவளோட பக்கத்து வீட்டு தோழியும் அதே வேலையை அவளுடன் செய்து வந்தாள். இருவரும் ஒன்றாக வேலைக்கு சென்றுவிட்டு ஒன்றாக தான் வருவார்கள். என் மனைவி பார்க்க அழகாக இருப்பாள். வட்டமான முகத்துடன், மாநிறமாக, நல்ல மென்மையாக, குள்ளமாக, வடிவாக இருப்பாள். குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அருமையாக இருப்பாள். ஒரு குடும்ப பெண்ணுக்கு உரித்தான அனைத்து அம்சங்களுடன் இருப்பாள். அந்த மாதிரி ஒரு பொண்ணுதான் எனது கேரக்டருக்கு சரியாக வருவாள் என்பதால நான் அவளை கட்டிக்க சம்மதம் சொன்னேன். எனக்கு கல்யாணம் செய்து வைத்தார்கள். நான் சொந்தமாக ஒரு வீட்டை எனது மாமியார் வீட்டுக்கு அருகில் வாங்கி கொண்டு வந்து விட்டேன். இன்னும் என்னோட மனைவி மற்றும் அவளோட தோழி ஒன்றாக தான் வேலைக்கு சென்று வருவார்கள். இந்த கதையோட கதாநாயகி என்னோட மனைவியின் தோழிதான். அவளை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்றேன். என் மனைவியின் தோழியின் பெயர் ரம்யா. வயது 28. என் மனைவி வயதும் அவள் வயதும் ஒன்றுதான். ரம்யாவுக்கு என் மனைவிக்கு முன்னாடியே கல்யாணமாகிவிட்டது. இப்போ அவளுக்கு 2 குழந்தை இருக்கிறது. 2ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மகள் மற்றும் 2 வயது மகன் என்று இருக்கிறார்கள். அவள் கணவர் ஊரில் இல்லை. அவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறார். அவளுடன் அவள் அம்மா மட்டும்தான் உள்ளார். அது எனக்கு ரொம்ப வசதியாக போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ரம்யாவை பற்றி சொல்லண்டும் என்றால் இந்த கதை முழுக்க சொல்லிக்கொண்டே போகலாம். ரம்யா என் மனைவியை விட மிகவும் அழகாக இருப்பாள். அவள் மற்றும் அவளது அம்மா ரம்யாக்கு இங்கு வேலை கிடைத்ததால கிராமத்திலிருந்து இங்கு வந்திருந்தார்கள். அவளது குடும்பம் அவளது கிராமத்தில் உள்ளார்கள். ஆகையால் அவளிடம் அந்த கிராமத்து பொண்ணுங்களுக்கு உரித்தான முக லட்சணம் இருந்தது. நிலா போன்ற வெள்ளை, நீண்ட முகம், முட்டை போன்ற கண்கள், நீண்ட தலை முடி, நல்ல வளைவு நெளிவான உடல் அமைப்பு என்று பார்க்க தேவதை போல் இருப்பாள். பார்க்கும் எல்லோருக்கும் ஆசைதான் வரும் அவளில். அவள் எனது வீட்டிற்கு எனது மனைவியை பார்க்க அடிக்கடி வருவாள். என் வீடும் அவள் வீடு மாதிரிதான். அவள் அடிக்கடி வரும்போது நான் அவளையே பார்த்துட்டு இருப்பேன். அவளை பார்த்து லுக்கு விட்டுக் கொண்டிருப்பேன். அது அவளுக்கும் கொஞ்சம் தெரியும். ஆனாலும் அவள் என்னை பார்க்கும்போது எல்லாம் அண்ணா அண்ணா என்றுதான் அழைப்பாள். அவளோட தோழியின் கணவன் என்பதால் என்னிடம் ரொம்ப மாறியதாக நடந்து கொள்வாள். நாங்க புதிதாக வந்திருக்கும் வீட்டுக்கு ஒரு நாள் மாலை வேலையை விட்டு போகும்போது ரம்யா வந்திருந்தாள். அப்படிதான் அவளை நான் அந்த ஸ்கூல் யூனிஃபார்மில் கண்டேன். அந்த சாரியில் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அந்த பிங்க் கலர் அவள் நிறத்திற்கு மேலும் அழகு சேர்த்தது. அப்பொழுது என் மனைவியும் அவளும் ஜாலியாக அமர்ந்து பேசிட்டு இருந்தார்கள். நான் ரம்யாவிடம் சகஜமாக பேசுவது போல பேசிட்டு இருந்தேன். அப்போ என் மனைவி ரம்யா கிட்ட, நான் புதுசா ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்டி, உனக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன், வா நம்ம போட்டு பார்க்கலாம் என்று அழைத்தாள். நான் அதை கண்டுகொள்ளாத மாதிரி கிச்சன் ரூமுக்கு சென்று விட்டேன். ரம்யா என் மனைவி கூட ரூமுக்குள் சென்று விட்டாள். நான் இவர்கள் செய்வதையெல்லாம் ஜன்னல் ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்தேன். முதலில் என் மனைவி புதுசாக வாங்கிய ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்தாள். பின் ரம்யாவுக்கு தைத்த இன்னொரு ட்ரெஸ் எடுத்து போட்டு பார்க்கும்படி சொல்லிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது ரம்யாவின் அழகை பார்க்கலாம் என்று நினைத்து நின்று கொண்டிருந்தேன். அவள் அந்த புதுசாக வாங்கிய ட்ரெஸ்ஸை எடுத்து அணிந்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் என் மனைவி அர்ஜென்ட் ஃபோன் கால் பேச மொட்டை மாடிக்கு சென்று விட்டாள். போகும்போது ரூம் கதவை திறந்துவிட்டு சென்றாள். இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். அப்பொழுது எனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி, லட்சுமி நீ எங்கட்டி இருக்க, உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு என்று நேராக ரூமுக்குள் சென்றேன். அங்கு அந்த புது துணியை போட்டுக் கொண்டிருந்த ரம்யா என்னை பார்த்து அதிர்ச்சி கலந்த வெட்கத்துடன் துண்டை எடுத்து மேலே அவசர அவசரமாக பதற்றத்துடன் போர்த்தி கொண்டாள். ஐயோ சாரி, தெரியாம வந்துட்டேன் என்று சொல்லிட்டு வெளியில் சென்றேன். அன்னைக்குதான் அவளோட அந்த அழகை கண்முன்பு பார்த்து அசந்து போனேன். அப்பப்பா, அதை சொல்ல வார்த்தைகள் எனக்கு தெரியவில்லை. நான் பின் எல்லாம் முடிச்சிட்டு இருவரும் வெளியில வரும்போது ரம்யா என்னை சைடடிப்பதை பார்த்தேன். அதுவரை அண்ணா என்று அழைத்து கொண்டிருந்த ரம்யா போகும்போது போயிட்டு வரேன் மட்டும் சொல்லிட்டு கிளம்பினாள். அதன் பின் அடிக்கடி என் மனைவிக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கும்போது ரம்யாவுக்கும் சேர்த்து வாங்கி கொடுப்பது மற்றும் அவள் முன்னாடி நல்லவன் போல காட்டிக்கொள்வது போல் இருந்தேன். மேலும் கும்பலாக இருக்கும்போது அவளிடம் ஜோக் சொல்லி கிண்டல் அடிப்பது என்றிருந்தேன். அவளுக்கு என் மீது ஆர்வம் வர ஆரம்பித்து விட்டது. அப்போதான் என் மனைவி கர்ப்பமாகினாள். எங்களுக்கு 2 வருடம் கழித்து குழந்தை பிறக்க இருந்தது. அப்பொழுது ஒரு நாள் அவள் அம்மாவுடன் வெளியூருக்கு பெரிய ஸ்கேன் செக்கப் சென்றிருந்தாள். அன்று எனக்கு மதியம் குழம்பு வைக்க சொல்லி ரம்யாவுக்கு கால் செய்திருக்கிறாள் என் மனைவி.
Ramyavum அன்று வேலைக்கு போகாமல் இருந்ததால் மதியம் 12 மணிக்கு என்னோட வீட்டுக்கு வந்தாள். நாங்க 2 பேர் மட்டும்தான் இருந்தோம். அவள் என்னிடம் சகஜமாக பேசிக்கொண்டு சமையல் செய்து கொண்டிருந்தாள். நானும் கிடைக்கும் போதெல்லாம் அவளை கிண்டல் பண்ணுவது போல அந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பித்தேன். அவளும் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் என்னுடன் சேர்ந்து அவளும் அந்த மாதிரி பேச ஆரம்பித்தாள். எனக்கு அவள் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் ஆயிட்டாள் என்பது போல் தெரிஞ்சது. பேசிக்கொண்டிருக்கும் போது அவளை கொஞ்சம் கொஞ்சமாக சீண்ட ஆரம்பித்தேன். அப்புறம் எனக்கு தண்ணீர் கொடுக்கும்போது அவளின் கையை பிடித்தேன். அவளும் கண்ணை மூடி அதை ரசிப்பதைக் கண்டேன். அவள் கண்ணை மூடி திறப்பதற்குள்ள அவளுக்கு ஒரு முகம் கொடுக்க அவள் அப்படியே ஷாக் ஆயிட்டாள். நான் அவள் கோபப்பட்டு கத்த போறாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் வெட்கத்துடன் மெதுவாக சிரித்தாள். அது எனக்கு ஒரு அறிகுறியாக தெரிந்தது. நான் கொஞ்சமும் தாமதிக்காமல் உடனே கட்டிக்கொண்டேன். அவளும் எதுவும் சொல்லாமல் கட்டிக்கொண்டாள். நான் கொஞ்சமும் தாமதிக்காமல் அவளை உள்ளே அழைத்துச் சென்றேன். உள்ளே சென்றதும் எங்கள் ஆட்டத்தை ஆரம்பித்தோம். நாங்கள் ஒரு 3 மணி நேரம் நன்றாக விதவிதமாக ஆட்டம் போட்டோம். அப்புறம் என் மனைவி வீட்டிற்கு வந்துவிட்டாள். பின்னர் நாங்கள் எதுவுமே நடக்காத மாதிரி இருந்தோம். பின்னர் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டோம். நான் சாப்பிடும் பொழுதும் அவளையே பார்த்திட்டு இருந்தேன். அவளும் என்னை ஓரக்கண்ணால் பார்ப்பாள். என் மனைவி வீட்டில் இல்லாத நேரங்களில் எங்கள் விளையாட்டு சென்று கொண்டேதான் இருந்தது. அந்த சம்பவத்திற்கு பின்னர் நான் அவளை கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் ஆட்டம் போடுவேன். அவளும் என் கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தாள். கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் உங்கள் வாழ்வில் நடந்தது உண்டா என்று என்னிடம் சொல்லுங்கள். கதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இது போல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் தேவதை குமுதா. நன்றி.